மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஈசனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகளே நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் மகர ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், மேலும் மொத்தத்தில் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மாற்றத்தை தரப்போகுதா இல்லை எச்சரிக்கையாக ஏதாவது விஷயங்களை சொல்ல போகுதா அப்படின்றத பற்றியும் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. ராசிக்கு உச்ச குருவின் பார்வை அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ம பலம் பெருகும். கடமையில் கண்ணும் கருத்தமாக இருந்து வேலையை சீக்கிரமாக முடிப்பீங்க. ஆழ்ந்த அறிவும் சிந்தனையும் திறமையும் அதிகரிக்கும். சமூகத்தில் அந்தஸ்து நிறைந்த முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவங்களால நிறைய விதமான பலனையும் பார்ப்பீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. விலகி சென்ற உறவுகள் நட்புகள் தேடி வருவாங்க. பணம் கொடுக்கல் வாங்குதல்ல இதுவரைக்கும் இருந்து வந்த நிலைகள் மாறி சீராக நடக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. மன சங்கடம் மறையும். அதாவது மனசில் ஒரு விதமான கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த விஷயம் நீங்கள் போகுது. அது மட்டும் இல்லாமல் சிலர் தொழில் மற்றும் உத்தியோகத்திற்காக வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்திற்கு இடம் போகலாம். சொத்து வாங்கும் விற்கும் முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பணமும் கிடைக்க வச்சு சந்தோஷமாக இருப்பீங்க. கடன் தொகை வெகுவாக குறையும். வாழ்க்கையில் துணைக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கை துணைக்கு விரும்பிய வேலைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளால் ஏற்பட்ட மறைமுக எதிர்ப்புகள், சண்டை சச்சரவுகள் நீங்கும். அழகான ஆடம்பர ஆடைகள் வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தம்பதிக்குள்ள ஒற்றுமை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாக கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது அனுகூலமாக முடியும்.
தந்தை வழி உறவால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு அப்படிங்கிறது கணிசமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியத்தில் அனுகூலமான பலனை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. இன்னும் சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போகுது. எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போக போகுது. அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்க போகுது. உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பாங்க. இதனால் ரொம்பவே ஆனந்தப்படுவீங்க. ஆனாலுமே மாத பிற்பகுதிக்கு மேலே விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லதுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து போவது அதை விட ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இல்லாமல் போன மாதத்தில் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே சீராக மாறிடும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையே இருக்க போகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்கள் கோரிக்கைகள் எல்லாத்துலேயுமே ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகளும் விலகப் போகுதுங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயம் எளிதாக நடந்து முடியும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சியில் நீங்கள் இந்த மாதத்தில் தாராளமாக ஈடுபடலாம். உங்களுக்கு பலன் மட்டும்தான் கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகுது. கணவரின் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்க போகுது. உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு சாதகமான நாட்கள் டிசம்பர் 1, 3, 4, 7, 13 அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி காலை முதல் 11, 12 மாலை வரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 2, 7. செய்ய வேண்டிய பரிகாரம்: அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களில் இருந்து விலக்கச் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ரெண்டில் ஏதோ ஒரு பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மற்றும் பைரவர் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சப்தமஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு பண வரவு நன்றாகவே இருக்கும். இந்த மாதத்தில் வேலை செய்யும் இடத்துல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருப்பதனால கரெக்ட் டைமுக்கு உணவு உண்ண முடியாத நிலை இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் வந்து அதற்கு பின்னர் சரியாகும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. சிலர் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமாக பிரிந்து வெளியில் தங்க நேரிடும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை அதிகரிப்பும் உங்களுக்கு இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றி விமர்சனங்களை தவிர்த்து கல்வியில் கவனத்தை செலுத்துவது நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாமல் நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சியிலுமே வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தி தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தலா தரிசனங்கள் ஆகியவை கிடைக்கும். நல்ல உயர்ந்த மனிதர்களின் மாண்பு மிக்கவர்களின் நட்பு கிடைக்கும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவீங்க. இன்னும் சிலருக்கு இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத நிலை வரப்போகுது. மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பெண்கள் தொடர்பு கிடைக்கும். புது தெம்பு உற்சாகமும் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி சிலருக்கு அமைய போகுது. இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். இன்னும் சிலருக்கு பயணங்களின் போது எதிர்பாராத பிரச்சனைகள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால பயணத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. உடன் பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கும். தாய் வழி உறவால் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வரும். அப்படிங்கிறனால பார்த்து கவனமாக இருங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மகர ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.